இங்க ஒரு கிராமத்துல கிணத்து பக்கத்துல வேலை செய்யற ஒரு வேலைக்காரர் கிணத்துல தண்ணியோடைய அளவை பாக்குறதுக்காக கிணத்துக்குள்ள போறாரு. அவர் திரும்பி வந்ததும் அந்த கிணத்துல இருந்து ஒரு பானை நிறைய தங்கமா வருது. இதனால நிறைய பெட்ரோமாஸ் லைட்டை அந்த கிணத்துக்குள்ள போடுறாங்க. பார்த்தா அந்த பெட்ரோமாஸ் லைட் திருப்பி அப்படியே வந்துருது. இதனால கோபமான அந்த வேலைக்காரர் கிணத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போறேன்னு ஒரு அருவாளோட போனவரை ஆளே காணோம். பார்த்தா திரும்பி ஒரு பெரிய ட்ரம் நிறைய தங்கமா வந்துருது. அதுல ஒரு பேப்பர்ல இனிமேல் இதையே அனுப்புங்கன்னு எழுதியும் இருக்கு. இத பார்த்த இந்த ரெண்டு பேரும் மாமூல் வாங்க வந்த போலீஸ்காரர் கிட்ட அனாதை பொண்ணு நிறைய வேணும்னு கேக்குறாங்க. இப்போ அனாதை பொண்ணு எதுவும் கிடைக்காததுனால தங்கத்துக்கு பேராசைப்பட்டு அந்த மொத்த கிராமத்தையும் கரண்ட் கம்பத்துல இருந்து எல்லாரும் ஷாக் அடிச்சு இறந்து போற மாதிரி பண்ணிறாங்க. இப்போ இறந்து போன எல்லா பாடியுமே ஒண்ணு ஒன்னா கிணத்துக்குள்ள போட்டு பெரிய ட்ரம் நிறைய தங்கத்தை எடுத்துறாங்க. இப்போ உண்மை தெரிஞ்ச இந்த ரெண்டு பேரையுமே போலீஸ்காரர் உயிரோட விட்டா பிரச்சனை ஆயிரும்ன்றதுனால அவங்க ரெண்டு பேரையுமே அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுறாங்க. ஆக்சுவலா அந்த கிணத்துக்குள்ள ரத்த காட்டேரி இருக்கும். அதுதான் மனுஷங்களை சாப்பிட்டு மனுஷங்களுக்கு பிடிச்ச தங்கத்தை கொடுத்துரும். இப்போ இவங்களோட பேராசைனால மொத்த கிராமத்தையுமே அழிச்சுறாங்க.